அனைவருக்கும் வணக்கம் இப்போ நம்ம எங்க இருக்கிறோம்னா திருநெல்வேலியில நெல்லையப்பர் காந்திமதி தாயார் சன்னதிக்கு பின்னால இருக்கிற கரியமாணிக்க பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு மிக பழமையான இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள் உட்பட்ட கோவில் இது என்ன இந்த கோவிலுக்கு சிறப்பு அப்படின்னா நமக்கெல்லாம் மகாபாரதத்தை அருளிச் செய்த வியாச முனிவரின் தலைமை சீடரான பைலர் அப்படிங்கிற ஒரு முனிவர் இங்க தாமிரபரணி நதிக்கரையில வந்து அமர்ந்து தவம் புரிந்தார் மிகப்பெரிய தவத்திற்கிடையே இங்கே பெருமாள் இல்லையே அந்த பெருமாளை நம்ம எப்படி பெருமாள் கோவில் கட்டுறது அப்படின்னு நினைச்சவர் தன் மனதிற்குள்ளாயே மனதிற்குள்ளேயே கோவில் கட்டி ஒரு கோடி மலர்களால் அர்ச்சனை பண்ணாராம் அந்த ஒரு கோடி மலர்களும் சேர்ந்து நீலமணியாக வீசும் நீலமணியாக மாறியதாம் பெருமாள் வந்து அந்த நீல மணிக்குள்ள இருந்து பயிலமுனிவருக்காக தன்னோட திருக்காட்சியை கொடுத்தாராம் அதை பார்த்த முனிவர் வந்து மிக சந்தோஷமடைந்து திருப்பதியை போலவே இங்கும் வைகானச ஆகமத்தின்படி இந்த கோவிலை அமைத்தார் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் ஆச்சுக்கிட்டு மூன்று மன்னர்களால் உருவாக்கப்பட்ட கோவில் இது இங்கே மூலவர் பாத்தீங்கன்னா உளிப்படாத சாலாக்கிரம பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சாலக்கிரமத்தில் ஒளிப்படாமல் எப்பொழுதுமே பிரகாசமாக இருப்பார் கையில வ கையில் வந்து தாமரை மலர் வச்சிருப்பார் எல்லா இடத்துலயும் மாதிரி இருக்கும் இங்க மட்டும் தாமரை மலர் வச்சிருப்பாரு அதே மாதிரி நின்ற கோலம் கிடந்த கோலம் அப்படின்னு சொல்ற அனந்த பத்மநாப சுவாமி அமர்ந்த கோலம் அப்படின்னு சொல்ற லக்ஷ்மி நரசிம்மர் சன்னதியோட இங்கே இருக்கு இங்கே இந்த லக்ஷ்மி நரசிம்மருக்கு என்ன சிறப்பு அப்படின்னா தாயார மடியில வச்சு உட்கார்ந்து இருப்பாரு அந்த தாயார் என்ன சொல்றாரோ இவங்களுக்கெல்லாம் அருள் அந்த தாயார் சொன்னபடி தான் அந்த லட்சுமிராசிமார் கேமார் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி மிகச்சிறப்பான சன்னதி இது இங்க வந்து சவுந்தரவள்ளி கோதைவள்ளின்னு ரெண்டு தாயார் இருக்காங்க எல்லா இடத்துலையும் கோதை நாட்டியார் எப்பொழுதுமே நின்ற கோலத்தில் இருப்பாங்க ஆனா இங்க மட்டும் அமர்ந்த கோலத்தில் அருள் வாழிக்கிறார் இங்க வந்து திருப்பதியை போலவே ரதசப்தமி விழா அந்த திருப்பதியில என்னென்ன விழாக்கள் நடக்குமோ அதை போலவே இங்க நடக்கிறது கரிய மாணிக்கம் அப்படின்னா சனியும் சூரியனும் சேர்ந்தது அப்படின்னு பொருள் இங்கே வந்து சனிக்கிழமைகளில் கண் பார்வையில குறைபாடு இருக்கிறவங்க சனிதோஷம் இருக்கிறவங்க எல்லாம் வந்து இங்கே சாமி கும்பிட்றாங்க கரிய மாணிக்கம் அப்படின்னாவே இந்த கண்ணை சரி பண்ணுறவர் அப்படின்னு பொருள் நீலமணி நாதரும் நீலமணிநாதர் அப்படிங்கிற பேரும் இருக்கு மிக சிறப்பான கோவில் நெல்லைக்கு வந்தால் நம்ம எப்பவுமே நெல்லைப்பரை பார்த்துட்டு அப்படியே போயிடுவோம் அதுக்கு பின்னாடி தெருவுலேயே இந்த கரிமாணிக்கு பெருமாள் இருக்காரு மிகச்சிறப்பான பெருமாள் இங்கே வரும்போது பார்த்தா பெண்கள் எல்லாம் கோயிலை வளம் வந்துட்டு இருந்தாங்க இருபத்தி ஏழு முறை எப்பொழுதுமே விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் தான் நம்ம இருபத்தி ஏழு முறை வளம் வருவோம் ஏன் இங்கே எப்படி வராங்கன்னு நம்ம கிட்ட கேட்கும்போது குருக்கள் சொன்னாரு இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் இங்கே வந்து சாமியை வலம் வர்றது சிறப்பு நிறைய பேர் இங்கே வந்து திருக்கல்யாணத்தில் கலந்துக்கிறாங்க திருக்கல்யாணத்துலலாம் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் இங்கே கலந்துக்குவாங்க அப்படின்னு சொன்னார் நம்ம எத்தனையோ கோவில்களுக்கு போகிறோம் ஆனால் அந்த ஊரில் எந்த கோயில் சிறப்புன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது இங்கே திருநெல்வேலி டவுன்ல கரியமாணிக்க பெருமாள் மிகச்சிறப்பான பெருமாள் இங்கே வர வாய்ப்பு இருக்கிறவங்க யான் பெற்ற இன்பம் இப்பையகம் பெருக அப்படிங்கிற மாதிரி நான் வந்து இங்கே இந்த சாமியை தரிசித்த மாதிரி நீங்களும் இந்த பெருமாளை வந்து தரிசிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்